Hello friends, welcome back to my channel. ட்ராமாக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுருங்க. இந்த வீடியோவுக்கு மேலே 1K like வந்தால் நாளைக்கு நான் 2 வீடியோவாக அப்லோட் பண்ணுவேன். ஸோ லைக் போட மறந்துடாதீங்க. சரி வாங்க ட்ராமாக்குள்ளே போயிடலாம். ஸ்டார்டிங் சீனில் சீமா கிட்ட வந்து சித்தார்த் வந்து பேசிக்கிட்டு இருப்பான். அவள் ரொம்ப மனசுடைஞ்சு போயிருக்கிறதுனால அவளுக்கு ஆறுதல் சொல்லிட்டு இருப்பான். இது எல்லாத்தையுமே தூரத்துலேருந்து ரோஹிணி பார்த்துட்டு ரொம்ப தப்பாக நினச்சிப்பா. இவங்க ரெண்டு பேரும் என்ன அந்த நைட் நேரத்தில் பேசிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு எதுவுமே சொல்லாமல் கோவமா ரூமுக்கு போயிடுவா. இது தெரியாத சித்தார்த் வந்து அவன் எப்போதும் போல ரோஹிணிகிட்ட பேசுறதுக்கு போனா அவ வந்து இவன்கிட்ட எதுவுமே பேசாம அவ வந்து ஒரு பிளாங்கெட்டை எடுத்து கீழே விரிச்சு அவ படுக்கிறதுக்கு போறா. சித்தார்த்துக்கு ஒண்ணுமே புரியல. என்ன ரோஹிணி என்னாச்சு, எதுக்கு தனியா படுக்கிற, எப்போதும் நம்ம ரெண்டு பேரும் பெட்ல தானே படுப்போம் அப்படின்னு கேட்டா, இனிமே அப்படிலாம் நடக்காது, நான் கீழேயே படுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி கோவமா பேசிட்டு போய் படுத்துக்கிறான். இவனுக்கு ஒண்ணுமே புரியல, இவ எதுக்குடா இப்படி இருக்கா அப்படிங்கிற மாதிரி அவனும் குழப்பத்தோடயே போயிட்டு அவனும் படுத்து தூங்கிடுறான். அதோட அடுத்த நாள் ஆகுதா, நம்மளோட ரோஹிணி வந்து அழகா ரெடி ஆயிட்டு வந்து நிக்கிறா. வெளியில எங்கேயும் கிளம்ப போறா போல. உடனே சீமா வந்து இவ எங்க போறான்னு தெரியலையேன்னு சொல்லிட்டு முழிச்சிட்டு இருக்கா. அப்பதான் ரோஹிணி சொல்றா, இந்த பாருங்க பாட்டி, இந்த மாதிரி நான் வந்து என்னோட காலேஜ்ல போய் நான் போய் பேச போறேன், அதுக்காக யாராவது என் கூட வரீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்டா உடனே சீமா சொல்றா, நான் வேணா வரவா ரோஹிணி அப்படின்னு சொல்லிட்டு, உங்களோட ஹெல்ப் பண்ணும் எனக்கு தேவையில்லை, நீங்க இது வரைக்கும் பண்ணதே போதும் அப்படிங்கிற மாதிரி பேசி மூக்க உடைச்சு விட்டுறா. உடனே வந்து பாட்டி சொல்லுது, நீ ஏமா கவலைப்படுற, அதான் நான் இருக்கல, நான் வரேன் அப்படின்னு சொன்னோன்னா ரோஹிணிக்கு ரொம்ப சந்தோஷம். என்ன பாட்டி சொல்றீங்க, நீங்க எனக்காக காலேஜுக்கு வரீங்களா அப்படின்னு கேட்டா, ஆமாமா நீ என் வீட்டோட மூத்த மருமவ, அப்படி இருக்கும்போது உனக்காக நான் இது கூட பண்ண மாட்டேனா, என்ன வா போல அப்படின்னு சொல்லிட்டு அவளை அழைச்சிக்கிட்டு காலேஜுக்கு போறாங்க. அங்க போய் பிரின்சிபால்கிட்ட பேசிட்டு இருக்காங்க, இந்த மாதிரி அவளை சேர்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு. உடனே வந்து அவங்க சொல்றாங்க, இல்ல நாங்க டிஸ்கண்டினியூ அப்படின்னு சொல்லிட்டு எழுதி கொடுத்துட்டோம், இதுக்கப்புறம்லாம் வந்து மறுபடியும் நாங்க மாத்த முடியாது. அது மட்டும் இல்லாம இந்த ரோஹிணி வந்து நல்லா படிக்கிறாங்க தான், ஆனா அட்டண்டன்ஸ் வந்து ரொம்ப கம்மியா இருக்கு, அதனால சரி வராது அப்படிங்கிற மாதிரிலாம் பேசிடுறாங்க. இதெல்லாம் கேட்கும்போது ரோஹிணிக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. அதுக்கப்புறம் பாட்டி வந்து அவ்வளோ பெரிய இடத்துல அவங்க இருந்தாலுமே கொஞ்சம் கூட ஒரு இது கௌரவம் பார்க்காம அவர்கிட்ட கையெடுத்து கும்பிட்டு ரொம்ப கெஞ்சி கேட்குறாங்க. அதை பாருங்க, ரோஹிணி வந்து என் வீட்டோட மருமக, அவ வந்து ரொம்ப நல்லா படிப்பா, அவளுக்கு சீக்கிரமா கல்யாணம் நடந்துருச்சு, அதுக்காக அவ படிக்க கூடாதுன்னு நாங்க நினைக்கவே இல்லை, அவ நல்லா படிக்கிற பொண்ணு, அவ படிக்கணும்னு நினைக்கிறோம், தயவு செஞ்சு இந்த ஒரே ஒரு தடவை எங்களுக்கு வந்து வாய்ப்பு கொடுங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு ரொம்ப கெஞ்சினவொடனே அந்த பிரின்சிபாலும் ஒத்துக்கிறாரு. சரி அவளை காலேஜுக்கு வர சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ வந்து அவ கரஸ்லேயே பண்ணலான்னு இருக்காளா இல்லை என்ன பண்ண போறான்னு தெரியல. உடனே வந்து இதெல்லாம் பார்த்த உடனே ரோஹிணிக்கு ரொம்ப எமோஷனலாக ஆயிடுது. பாட்டி நம்மளுக்காக இப்படிலாம் பண்றாங்களே அப்படிங்கிற மாதிரி பார்த்துட்டு இருக்கா. அதோட வெளியில வந்த உடனே உடனே பாட்டியோட காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறா. பாட்டி ரொம்ப ரொம்ப நன்றி பாட்டி, உங்களை நான் வந்து என்ன சொல்றதுன்னே தெரியல, எனக்காக நீங்க போய் அவங்க கிட்ட போய் இவ்வளோ கெஞ்சி கூத்தாடி இப்படி வந்து எனக்கு ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்துருக்கீங்க, அதை நான் மறக்கவே மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப எமோஷனலா பேசுறா.
இதெல்லாம் என்னம்மா, இதெல்லாம் என்னோட கடமைம்மா, நீ ஒன்றும் இது பண்ணாதவா, நீ நல்லா படிக்கணும் சரியா அப்படிங்கிற மாதிரி அவங்களும் சொல்றாங்க. அப்படியே இங்க சித்தார்த்தை தான் காட்டுறாங்க. அவன் வந்து போஸ்ட் ஆஃபீஸ்க்கே போயிடுறான். இந்த மாதிரி விசாரிச்சுட்டு இருக்கான். எங்க வீட்டுல வந்து போட்டு அந்த போஸ்ட்மேனை வந்து கூப்பிடுங்க, நாங்க விசாரிக்கணும், ஏதோ தப்பு நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இங்க பேசிட்டு இருக்கான். அப்ப அந்த நேரத்துல அந்த போஸ்ட்மேனும் அந்த இடத்துக்கு வந்துருவானா. டக்குன்னு பார்த்துட்டு ஐயோ இவர் வந்து அந்த பரத்வாஜ் வீட்டுல இருந்தவர் தானே, இவர் எதுக்கு இங்க வந்தாரு, நம்ம மாட்டிப்போமோ அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கான். அதோட இங்க பரத்வாஜ் வீட்டுல தான் காட்டுறாங்க. அப்ப வந்து அங்க வீட்டுக்கு வந்து ஒரு கெஸ்ட் வராங்க. இந்த மாதிரி என்னோட பொண்ணுக்கு வந்து கல்யாணம் இருக்கு, உங்க குடும்பத்தோட எல்லாரும் வந்துட்டு சிறப்பிச்சு கொடுத்துட்டு போகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்ல அவங்களும் சந்தோஷமா வரேன்னு சொல்லி அனுப்பி வச்சிடுறாங்க. அதோட பாட்டிக்கு வந்து ரொம்பவே குளிருது. ஐயோ குளிருது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கும்போது உடனே வந்து சீமா என்ன பண்றா, ஒரு போர்வையை எடுத்துட்டு வந்து கொடுக்குறா. அது ஒயிட் கலரா இருக்கா. உடனே வந்து இதை பார்த்துட்டு ரோஹிணி சொல்றா, இது வந்து ஒயிட் கலரா இருக்கு, சீக்கிரமா அழுக்காயிடும், பாட்டிக்கு இதெல்லாம் சுத்தமா பிடிக்காது, இருங்க நான் எடுத்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவ வந்து ஒரு பிரவுன் கலர் போர்வையை எடுத்துட்டு வந்து அவங்களுக்கு போத்தி விடுறா. உடனே பாட்டியும் இது வந்து ரொம்ப நல்லா இருக்குமா அப்படிங்கிற மாதிரி சொல்லுது. உடனே ரோஹிணிக்கு சப்போர்ட் பண்ணி இப்படிலாம் பேசும்போது சீமாக்கு ஒரு மாதிரி கஷ்டமா இருக்கா. அவ எதுவுமே சொல்லாம இங்கேருந்து போயிடுறா. அதோட பாட்டிக்கு வந்து அப்போ வந்து ஒரு கால் வருமா. உடனே பார்த்துட்டு திருட்டுத்தனமா முழிக்குது. அப்புறம் யாருக்குமே தெரியாம ரூமுக்கு போயிட்டு சொல்லு அப்படிங்கிற மாதிரி பேசுது. அங்க யாரு வந்து பேசியிருப்பா அப்படின்னா அந்த போஸ்ட்மேன் இருக்கான்னா அவன் வந்து ஃபோன் பண்ணி என்ன நடக்குது, நீங்க வந்து காசு கொடுத்தீங்க, நானும் பொய் சொல்லிட்டேன், எனக்கு ரொம்ப பயமா இருக்குங்க, இப்போ என்னன்னா உங்க வீட்டுல இருக்கிற உங்களோட பேரை வந்து இந்த இங்க வந்து எங்களோட ஆஃபீஸர்கிட்ட வந்து பேசிட்டு இருக்காரு, இதெல்லாம் சரியாவே இல்லை, நான் மாட்டி பண்ணணும்னு எனக்கு ரொம்ப பயமா இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது இதை கேட்ட பாட்டிக்குமே பயங்கரமா ஷாக் ஆகுது. இருக்கு பிரேம் சித்தார்த் இவங்க ரெண்டு பேர்ல யாரு போயிருப்பா அப்படிங்கிற மாதிரி பயங்கரமா திங்க் பண்ணிட்டு, இந்த பாரு நீ ஒன்றும் பயப்படாத, எதா இருந்தாலும் நான் பாத்துக்கிறேன், நீ இந்த விஷயத்தை யார்ட்டையும் சொல்லக்கூடாது, உனக்கான பணம் வந்துரும் உங்ககிட்ட அப்படிங்கிற மாதிரிலாம் இங்க பேசிட்டு இருக்கும்போது கரெக்டா பின்னாடி திரும்பி பார்த்தா நம்மளோட சீமா வந்து காஃபி கப்போட வந்து நிக்கிறா. உடனே பாட்டிக்கு பயமாயிடுது. ஐயோ நம்ம பேசுனதெல்லாம் கேட்டாலோ அப்படிங்கிற மாதிரியே பார்த்துட்டு இருக்கும்போது சீமாவும் ஒரு மாதிரி பார்த்துட்டே வந்துட்டு, பாட்டி உங்களுக்காக காஃபி எடுத்துட்டு வந்தேன், ஆனா நீங்க ஏதோ பேசிட்டு இருந்தீங்களே யாருக்கோ பணம் கொடுக்கறத பத்தி, யாருக்கு என்ன கொடுக்க போறீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்கும்போது பாட்டி வந்து அப்படியே மழுப்புது. இல்லம்மா இந்த மாதிரி வந்து நிறைய பேருக்கு காசு கொடுக்க வேண்டியதெல்லாம் இருக்குல்ல, அதுதான் நான் பேசிட்டு இருந்தேன், வேற ஒண்ணும் இல்லை அப்படின்னு சொல்ல, ஓ அப்படியா சரி பாட்டி, இந்த மாதிரி உங்களுக்கு வந்து குளிருதுன்னு சொன்னீங்களே அதான் காஃபி போட்டு எடுத்துட்டு வந்தேன், இதை குடிங்க அப்புறம் ரெஸ்ட் எடுங்க நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவளும் போயிடுறா. இங்க பாட்டி வந்து காஃபி குடிச்சிட்டே யோசிச்சுட்டு இருக்கு, நல்ல வேளை அந்த சீமா வந்து எதையும் கேட்கல, இல்லைன்னா பெரிய பிரச்சனையா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கு. அதோட இங்க சித்தார்த் ரோஹிணி அவங்களோட ரூம்ல தான் காட்டுறாங்க. இங்க ரோஹிணி எப்போதும் போல மறுபடியும் கீழே வந்து பிளாங்கெட்டை விரிச்சு படுக்கிறதுக்கு போறா. உடனே வந்து சித்தார்த் வந்து தடுக்கிறான். தலகாணியை வச்சுட்டு கொடுக்காம அப்படியே மேலே மேலே தூக்கி விளையாண்டுட்டு இருக்கான். அவளும் குதிச்சு குதிச்சு பாக்குறா, அவளுக்கு எட்டவே மாட்டுது. போது சித்தார்த் விளையாடுறதை நிறுத்துங்க, எனக்கு கொடுங்க அப்படின்னு சொன்னா நான் கொடுக்க மாட்டேன், எதுக்கு நீ நேத்துல இருந்தே மேல கோவமா இருக்க, நீ வந்து அதுக்கு என்ன காரணம்னு சொல்லு, நீ மேலே படு அப்படிங்கிற மாதிரி அவனும் பிடிவாதம் பிடிச்சிட்டு இருக்கான். பட் இவ வந்து இல்லை நான் படுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் கியூட்டா ஃபைட் பண்ணிட்டு இருப்பாங்க. அப்போ வந்து அவன் பிடிவாதம் பிடிச்சி அந்த தலகாணியை வாங்கிட்டு அவ போய் படுக்கிறதுக்கு போவாளா. அப்ப பார்த்தா சித்தார்த் வந்து என்ன பண்ணுவான், தெரியாம தண்ணியை வந்து தள்ளி விட்டுருவான். அது வந்து அவளோட அந்த போர்வையில போய் ஊத்திடுமா. உடனே இவளுக்கு செம்மையா காண்டாவும், எதுக்கு இப்படி பண்ணீங்க, வேணும்னு தானே பண்ணீங்க அப்படின்னு கேட்டா, ஐயோ நான் ரோஹிணி நான் வேணும்னுலாம் பண்ணல, எதுவும் தெரியாமல் பட்டுடுச்சு அப்படின்னு சொல்லும்போது உடனே இவ கோவப்பட்டுட்டு எதுவுமே பேசாமல் அவன் வந்து வேறு வழியே இல்லாமல் பெட்லேயே படுத்து தூங்கிடுவா. இவனுக்கு ஒரு மாதிரி இருக்கும், எப்படியோ நம்ம நினச்சது வந்து சாதிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அவனும் படுத்து தூங்கிடுவான். அதோட இங்கே சீமாவை தான் காட்டுறாங்க. இங்கே பிரேம் வந்து என்ன பண்ணுவான், லேப்டாப்பில் வேலை பார்த்துட்டே இருப்பானா. மணி வேற 12 மணி ஆகிடுமா. சீமா வந்து சொல்லுவா, பிரேம் ரொம்ப நேரம் வேலை பார்த்துட்டே இருக்காதீங்க, கொஞ்சம் நேரமாவது வந்து படுத்து தூங்குங்க, உடம்பு கெட்டு போயிடும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பொண்டாட்டியா அவன்கிட்ட வந்து ஒரு உரிமையோடு சொல்லுவா. ஆனால் அவன் என்னன்னா கோவப்படுவான், உனக்கு என்ன எப்போ பார்த்தாலும் என்கிட்ட தொண தொணன்னு ஏதாவது கேட்டுட்டே இருப்பியா, எனக்கு தெரியும் என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு, இங்கே இருந்தாலும் ஏதாவது பிரச்சனை தான் அப்படின்னு சொல்லிட்டு அவன் பாட்டு ரூமை விட்டு வெளில போயிடுவான். இவளுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும், என்னடா அது தங்கச்சியும் வந்து நம்ம கிட்ட எரிஞ்சு எரிஞ்சு விழுறா, புருஷக்காரனும் இந்த மாதிரி வந்து நம்மளை புரிஞ்சிக்கவே மாட்டானே அப்படிங்கிற மாதிரி ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருப்பா. அதோட அடுத்த நாள் ஆகுதும் இந்த மாதிரி வந்து மாமியாக்காரங்க வந்து சீமா ரோகிணி ரெண்டு பேரையும் ரூமுக்கு அழைச்சிருப்பாங்க போல. உடனே அவங்க ரெண்டு பேரும் போறாங்க. இந்த மாதிரி கல்யாணம் வருது இல்லாம அதனால உங்க ரெண்டு பேருக்கும் நான் புடவை எடுத்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சீமாக்கு வந்து ஒரு அழகான பிங்க் கலர் சாரியும் ரோகிணிக்கு வந்து எல்லோ கலர் சாரியும் கொடுப்பாங்க. உடனே இதை பார்த்த சீமாக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருக்கும். பட் ரோஹிணிக்கு வந்து அந்த கலர் பிடிக்கல போல. உடனே மூஞ்சி ஒரு மாதிரி வச்சிருப்பாளா, என்னம்மா என்னாச்சு அப்படின்னு கேட்க, இல்லை எனக்கு வந்து அந்த பிங்க் கலர் சாரி தான் ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி ரோஹிணி சொல்ல, உடனே அவங்களும் யோசிக்கும் போது உடனே சீமா எதுவுமே சொல்லாமல் ஓ அப்படியா வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அவளும் விட்டு கொடுத்துருவா. உடனே அதை வந்து பிங்க் கலர் சாரியை ரோஹிணிக்கும் எல்லோவை வந்து நம்மளோட சீமாக்கும் மாற்றி கொடுத்துருவாங்க. ஸோ அதோட எல்லாரும் போயிடுவாங்களா. இங்கே வந்து ரோஹிணி வந்து அந்த சாரியை வாங்கிட்டு சந்தோஷமாக ரூமுக்கு வருவா. அப்போ வந்து அம்மாக்காரங்க கால் பண்ணுறாங்க. உடனே அட்டன் பண்ணால் உடனே அவங்க பேசுகிறாங்க, உனக்கு அறிவே இல்லையா, எதுக்குடி இப்படி பண்ணிட்டு இருக்க, உன்னோட காலில் வந்து சீமா விழுறா, இதெல்லாம் நல்லாவா இருக்கு அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து திட்டுறாங்களா. உடனே இவளுக்கு கோவம் வருது, எப்போ பார்த்தாலும் என்னையே திட்டுவீங்களா, இவ்வளோ நாள் கழிச்சு உங்களோட பொண்ணுக்கு கால் பண்ணுறீங்க, எப்படி இருக்க என்ன இருக்க அப்படிங்கிற மாதிரிலாம் நீங்கள் கேட்க மாட்டீங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு கோவமாக கத்திட்டு இருக்கும்போது அங்கே சீமா வருவாள். அவங்க கிட்ட தான் அம்மா பேசணுமா அப்படிங்கிற மாதிரி ஃபோனை கொடுத்த உடனே சீமாவும் பேசுகிறா, என்னம்மா என்னாச்சு அப்படின்னு. இல்லை சீமா, இந்த மாதிரி அந்த ஃபோட்டோ விஷயத்தை தான் அவள்கிட்ட கேட்டேன், அவன் என்னமோ கத்திட்டு இருக்கா, வர வர ரோஹிணி சரியே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதெல்லாம் இல்லைம்மா அவள் வந்து கொஞ்சம் டென்ஷன்ல இருந்தா அதான் நான் பார்த்துக்கிறேம்மா, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க அப்படிங்கிற மாதிரி நல்ல விதமாக பேசிட்டு சீமாவும் வந்து வச்சிருவா. அதோட இந்த பாட்டை நம்ம முடிச்சுக்கலாம். இதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நாளைக்கு பார்க்கலாம். அது வரைக்கும் என்னோட காத்திருங்கள். பாய்.